வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. வங்கியில் சிபில் ஸ்கோரை தவிர்த்து மற்ற காரணிகளை கொண்டும் பயனர்களுக்கு வங்கிகளில் கடன் வழங்கலாம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நேற்று பிறை தென்பட்டதை தொடர்ந்து மிலாடி நபி பண்டிகை வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படும் என்று தமிழ்நாடு அரசின் தலைமை காஜி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்தியாவுடன் மீண்டும் எல்லை வழி வர்த்தகத்தை தொடங்க சீனா கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. யெஸ் பேங்க் பங்குகளை வாங்க ஜப்பான் நிறுவனத்திற்கு ரிசர்வ் வங்கி அனுமதி வழங்கியுள்ளது. ககன்யான் திட்டத்திற்கு முதல் ஒருங்கிணைந்த சோதனையை வெற்றிகரமாக இஸ்ரோ நடத்தியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து துணை ஜனாதிபதி வேட்பாளரான சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் ஆதரவு கோரினார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் விரைவில் இந்தியா வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜப்பான் பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கேட் நுழைவுத் தேர்விற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளிலும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அரசு அனுமதி வழங்காது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று குஜராத்திற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். தேர்தல் ஆணையமானது ஒரு வாக்குச்சாவடியில் ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் மட்டுமே இடம்பெற வேண்டும் என்ற புதிய நடைமுறையை நாடு முழுவதும் செயல்படுத்துகிறது. நகர்ப்புற பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவர்கள் திறனறிவு தேர்வுகளை எளிதில் எதிர்கொள்ளும் விதமாக ஃபியூச்சர் ரெடி வினாக்கள் மூலம் மாதந்தோறும் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் காந்திபுரம் பகுதியில் செம்மொழி பூங்கா நடைபெறும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார் அமைச்சர் கே என் நேரு அவர்கள். வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி திமுக முப்பெரும் விழா நடைபெற உள்ளது. மேலும் இம்முப்பெரும் விழாவில் விருது பெறுவோர் பட்டியலை திமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்கிறது ஓ என் ஜி சி. மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் இதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து குறைந்துள்ள நிலையில் பதினாறு கண் மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற செப்டம்பர் மூன்றாம் தேதி திருச்சிக்கு வருகை தர உள்ளார். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சேலம் ஈரோடு மாவட்டங்களுக்கு இடையே விசைப்படகு போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது.
சேலம் மாநகராட்சி பகுதியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப்பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் நங்கநல்லூர் சாலை மெட்ரோ நிலையத்திற்கான புதிய நுழைவாயில் அமைக்க எட்டு கோடி ரூபாயில் ஒப்பந்த அனுமதியை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. திருமலை ஏழுமலையான் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக நான்கு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிற்கு இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் வங்கி மோசடி தொடர்பான ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்தின் இயக்குநர் அனில் அம்பானி அவர்கள் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு மேலான பழைய வாகனங்களின் பதிவை புதுப்பிக்க இரண்டு மடங்கு கட்டணத்தை உயர்த்தியது ஒன்றிய அரசு. இந்தியாவிலேயே கேழ்வரகு உற்பத்தி திறனில் தமிழ்நாடு முதலிடம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. ஆண்டின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் தொடரான யுஎஸ் ஓபன் டென்னிஸ் இன்று தொடங்குகிறது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் முதல் செமி கண்டக்டர் சிப் இந்த ஆண்டு இறுதிக்குள் சந்தைக்கு வரும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இம்மாத இறுதியில் அமலுக்கு வரும் அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பின் காரணமாக ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அமெரிக்காவிற்கான அஞ்சல் சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக இந்திய அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. திருச்செந்தூரில் ஆவணி திருவிழாவின் தேரோட்டம் நடைபெற்றது. இந்திய ரயில்வே பழைய பாம்பன் பாலத்தை அகற்ற டெண்டர் கோரியது. துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் இந்திய கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி அவர்கள் இன்று சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் இதுவரை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் பயன்பெற்றுள்ளனர் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோவில்களுக்கு செல்வதற்காக கட்டணமில்லா ஆன்மீக பயணத்திற்கு பக்தர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அமலுக்கு வர உள்ள புதிய வருமான வரி சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக மஞ்சள் விலை நிலையாக நீடிப்பதால் நடப்பு ஆண்டில் ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் சாகுபடி அதிகரித்துள்ளது. ராகுல் காந்தி அவர்கள் மேற்கொண்டுள்ள யாத்திரையில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஓடிஏ நங்கநல்லூர் சாலை மெட்ரோ நிலையத்தில் புதிய நுழைவாயில் அமைப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குறைந்தது இரண்டாயிரம் மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கடன் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, கன்னியாகுமரி ஆகிய மூன்று மாவட்டங்களில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டு மேம்பாட்டு உள்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்வதற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிட ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் சுதர்சன் ரெட்டி ஆகியோரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளது.
வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாயும் அறுநூற்றி இருபத்தி ஏழு கிராம் தங்கமும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்குறிச்சி சுங்கச்சாவடியில் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்று நெல்லையில் நடைபெற்ற பூத் கமிட்டி மாநாட்டில் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். பழனியில் ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில் அமைக்கப்பட்ட நவீன பஞ்சாமிர்தம் விற்பனை நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்துள்ளார். நேற்று நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாட்டில் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பங்கேற்று பேசினார். பீகாரில் அம்ரித் பாரத் விரைவு ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். ஆன்லைன் சூதாட்ட தடை மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் வழங்கினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் முன்னிலையில் பாஜகவில் வழக்கறிஞர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்தார். டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை விண்வெளி வீரர் சுபான்சி சுக்லா அவர்கள் சந்தித்து வாழ்த்து பெற்றார். கிராமங்களில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு சுழற்சி முறையில் வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்க ஊரக வளர்ச்சித்துறை சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஆயிரத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப் பணிகளுக்கான கட்டுமான பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.